ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தென்னாட்டு கதை. அதாவது தென்னாட்டில் குறிப்பாக சொல்லணும்னா tirunelveli, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் வாழும் வில்லேஜில் வாழ்கிற இளைஞர்களோட கதையை தான் பார்க்க போகிறோம். ஏன் இதை குறிப்பாக பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் எந்த அளவுக்கு பெருமை இருக்கோ அந்த அளவுக்கு சிறுமையும் இருக்குது. சிறுமை என்னன்னு கேட்டிங்கன்னா சாதி. அதாவது முகத்தை பார்த்து சாதியை கண்டுபிடிப்பது, பேசுகிற பேச்சுவார்த்தையை பார்த்து சாதியை கண்டுபிடிப்பது, போடுற துணியை பார்த்து சாதியை பார்ப்பது, உண்ற உணவை பார்த்தும் சாதியை கண்டுபிடிப்பது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சமூக வலைதளங்களில் ஒவ்வொரு நியூஸையும் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். அப்படியாப்பட்ட நாடுகளில் என்ன நடக்குது? அதாவது பார்த்தீங்கன்னா தென்னாடுனா பெருமை உங்களுக்கே நல்லா தெரிஞ்சுக்கும். tirunelveli எடுத்துக்கிட்டால் நெல்லையப்பர் கோயில் இருக்குது, இருட்டுக்கடை அல்வா, சாந்திக்கடை அல்வா, தாமிரபரணி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி எடுத்துக்கிட்டிங்கன்னா பொரிச்ச பரோட்டா, அழகான கடல். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கோயில் இருக்குது. திருச்செந்தூர் கோயிலுக்கு அப்புறம் மாதா கோவில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பனிமலை மாதா கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் எண்ணற்ற கடற்கரையில் சின்ன சின்ன தீவுகள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அழகு உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய பெருமைகள் இருக்குது. பெரிய பெரிய மாவீரர்களாகட்டும் சரி, பெரிய பெரிய ஆட்கள் பிறந்த இடம் அங்கேருந்து தான் இன்றைக்கு தலைநகரான சென்னையிலே பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்கள் உருவாயிருக்காங்க. இன்றைக்கி போத்திக்ஸு, சென்னை சில்க்ஸு, இந்த மாதிரி சரவணா ஸ்டோர் போன்ற இன்னும் கோயம்பேடு மார்க்கெட்லேயே இருக்கிறது ஃபுல்லாக தென்னாட்டுக்காரங்க தான் அதிகமாக இருக்காங்க. இவ்வளோ புகழ்பெற்ற பிஸ்னஸில் விளங்குறவங்க, இவ்வளோ பெருசாக படிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு துறையில் வந்து சாதிக்கிறவங்க, அவங்க ஊரில் ஏன் இன்னும் இந்த ஜாதி நடந்துட்டு இருக்குன்னு வாங்க விரிவாக பார்க்கலாம். அதாவது தென்னாடுன்னு நம்மளுக்கு சொன்னோன்னே ஞாபகம் வருது பெருமைகள் மட்டும்தான். ஆனால் சிறுமைகளை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். அப்போ தான் இதுக்கப்புறம் வர இளைஞர்களுக்கு எந்தெந்த வகையில் நம்ம சிறுமையாக சொல்கிறாங்கன்ட்டு கேட்டு அதன் மூலிமா அதை கண்டினியூ பண்ணாமல் விடுவாங்கன்றது நம்மளோட ஒரு சின்ன நம்பிக்கை தான் இதை. அதனால் தொடர்ந்து பாருங்கள். அதாவது தென்னாடுனா கிராமப்புறங்கள், 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டருக்கு உள்ளே இருந்து அந்த இளைஞர்களோட வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். ஆமாங்க, இப்போ சென்னையில் ஒரு இளைஞன் பிறக்கிறான்னா அந்த இளைஞனுக்கு வந்து பள்ளிக்கூடம் போகிறதுக்கோ காலேஜ் போகிறதுக்கோ எல்லாமே பக்கத்தில் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு 5-6 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அப்படியாப்பட்ட இளைஞன் என்ன பண்ணுவார், சைக்கிளில் போவாங்க. அப்படி இல்லைன்னா பேரண்ட்ஸ் ஆட்டோ வைப்பாங்க, இல்லை வேன் வைப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பயணித்து போயிடுவாங்க. ஆனால் ஊர் நாட்டில் படிக்கிற இளைஞர்களுக்கு ஒரு பகுதியில் அவங்க பள்ளிக்கூடத்தையோ காலேஜையோ அடையிறதுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸை தான் நாடணும். அப்படியாப்பட்ட கவர்மெண்ட் பஸ் வந்து அந்த ஊருக்கு காலையில் ஒரு பஸ்ஸு, மாலையில் ஒரு பஸ் இருக்கும், அப் அண்ட் டவுனு. இந்த மாதிரி பஸ்ஸு டைமிங்கை விட்டுட்டா அந்த பஸ்ஸு போயிடும், இவங்களும் போக முடியாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு வந்து அவங்க காலேஜையோ ஸ்கூல்லையோ போய் அடைய வேண்டிய நேரம் வெகு தூரமாக இருக்கும். அதனால் இயர்லி மார்னிங்காகவே பஸ் இருக்கும். ஸோ இந்த இளைஞன் என்ன பண்ணணும், அந்த பஸ்ஸுக்காக விரைவாக ஆயத்தமாகி கிளம்பி இருக்கணும். ஸோ இப்படி தான் அவன் போவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு ஊரில் இருக்கானா அவன் சார்ந்த சமூகத்து ஆளுங்க தான் அந்த ஊரில் இருப்பாங்க. அதாவது ஒரு கேட்டகரியில் இருக்காங்கன்னா அந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ் மட்டும்தான் அந்த கிராமத்தில் வாழ்வாங்க. ஸோ அவன் வந்து ஒரு குறுகிய வட்டத்திலே பயணிக்க ஆரம்பிப்பான். அவன் சார்ந்த சமூக தலைவர்கள், அவனுக்கு சொல்லப்பட்ட கதைகள், இதை மட்டுமே மனசுக்குள்ளே வச்சு அவன் பழகிட்டு வந்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் வேற ஸ்கூல் போவான். ஸ்கூலில் வந்து ஒரே சமூகமாக ஸ்கூல் இருக்க முடியாது இல்லையா? ஸோ எல்லா சமுதாயமும் நிறைந்த ஸ்கூலாக இருக்கும். அப்படி அவன் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது அந்த பஸ்ஸில் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் வரைக்கும் தான் அவன் சார்ந்த சமுதாயத்தை சார்ந்த ஊர்கள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் அருகில் இருக்குது வேற சமூகம் சார்ந்த ஊர்கள் இருக்கும். அங்கேருந்து அந்த மாணவர்கள் வருவாங்க. ஆனால் மாணவர்கள் என்னவோ சாதியெல்லாம் பார்ப்பதில்லை, எல்லாமே ஒன்றா தான் பேசுவாங்க, பழகுவாங்க. அந்த மாணவர்கள் வந்து தங்களோட வீட்டுக்கு போகும்போது அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து இவன் யாருப்பா உன் ஃப்ரெண்டாக கூடவே வரையா அப்படின்னு கேட்டுட்டு வீட்டில் ஏ என்னடா எந்த ஊருக்காரன்டான்னு கேட்பாங்க. அந்த ஊர் பேரை சொன்னோடனே அவன் என்ன சாதின்றது தெரிஞ்சிடும். ஏன்னா முதல்ல நம்ம சொன்னோம் இல்லையா, அதாவது ஒரு சாதி ஆளுங்க ஒரு ஊரில் இருப்பாங்க, இன்னொரு சாதி ஆளுங்க ஒரு ஊரில் இருப்பாங்க. குழுக்களாக தான் இருப்பாங்களே தவிர சென்னை மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லா ஆளுங்களும் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க கூட தண்ணி வாங்கி கொடுக்காதான்னு பேரண்ட்ஸே அந்த பிஞ்சு மனசில் நஞ்சை கலந்துருவாங்க. அன்னைக்கே, அதாவது அந்த பச்சில பாலகனுக்கே அவன் மனசில் வந்து சாதின்ற தீ எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஊர் பதாகைகள், ஊர் போர்டில் எல்லாத்துலேயுமே சாதியின் பேரை குறியிட்டு தான் அந்த ஊர்கள் இருக்கும். அதாவது ஊர்னா என்ன இருக்கணும், இந்த ஊர் இந்த ஊருக்கு இந்த பெருமை இருக்குது, சிறப்பு இருக்குன்னு எழுதலாம், ஊர் தலைவர் பேரை போடலாம். ஆனால் வந்து அதுக்கு மாறாக பக்கத்தில் யங்ஸ்டர் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட சமுதாயத்தை சார்ந்து பெருமையை குறிக்கும் தலைவர்கள், அந்த தலைவர்கள் கண்டுபிடிப்புகளோ பெரிய பெரிய விஷயங்களை பண்ணால் அவங்கள போடுறதுல ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் அந்த தலைவர்கள் வந்து எண்ணற்ற தவறுகளை பண்ணியிருந்தாலும் அவங்களோட ஃபோட்டோ போடுவாங்க. அந்த தலைவர்கள் பெருமையை செஞ்சிருந்தாலுமே அந்த தலைவர்களை வந்து இந்த சாதியின் சாயம் பூசி அந்த போர்டுகளை வைப்பாங்க. ஸோ இப்படி அந்த போர்டுகளை வச்சுட்டு உள்ளே நம்ம என்ட்ரியாக வரோம். அந்த ஊருக்குள்ளே போனோடனே எல்லாமே ஒரு சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் இருப்பாங்க. புதுசாக நீங்கள் போகிறீங்கன்னா உங்களே விரித்து பார்ப்பாங்க. ஏன்னா நீங்கள் வேற ஆளுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. சென்னையில் என்னங்க சிசிடிவி, ஊர் நாட்டில் இருக்க சிசிடிவியை அடிச்சிக்கவே முடியாது. அவ்வளோ பாட்டிகள் இருப்பாங்க, கிழவிகள் எல்லாம் ஈஸியாக நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊரில் இந்த இளைஞனுக்கு எப்படி சாயம் பூசப்படும்னா, சாதி சாயம். இந்த ஸ்கூலுக்கு போகும்போதே நம்ம ஆளுங்கன்னு துண்டா தெரியும்டா, நம்ம பசங்க எல்லாமே கயிறை கட்டிட்டு போங்க. ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு கலர் இருக்குல்ல, அது மாதிரி கலரில் கயிறை கட்டிட்டு கையில் கயிறை கட்டிட்டு போவாங்க. பைசன் படத்தில் கூட ஒரு பாட்டில் இந்த கயிறை கட் பண்ணுறதை காமிச்சிருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி கயிறுகளை கட்டிட்டு போகிறது மூலிமா இவங்கெல்லாம் இவங்க ஆளுங்க, அவங்கெல்லாம் அவங்க ஆளுங்கன்ட்டு இவங்களுக்குள்ளே ஒரு பிரிவினை வந்துடும். ஸோ அப்படியே அவங்க வளர்ந்து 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 காலப்போக்கில் கல்லூரி போகும்போது இந்த சாதி வந்து ஆழமாக பதிஞ்சிடும். ஏய் நம்ம ஊர் பொண்ணுங்களை யாரும் அந்த பசங்க பாத்திரக்கூடாதுடா, ஏய் நம்ம பொண்ணுங்களாம் அவனுங்க பாத்திர போகிறானுங்கடா அப்படின்றதும் ஒரு சாதியினர் ஒரு சாதியினரை பார்த்து ஏளனமாக நினைப்பாங்க, இன்னொரு சாதியினர் அவங்கள பார்த்து அவங்க ஏளனமாக நினைப்பாங்க. இப்படி தான் அவங்களுக்குள்ள பிரிவினைவாதம் வந்து வந்து ஒருக்கப்பட்டு ஒரு இடத்துல கூனி குறுகி நிற்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாதியை, அதாவது பார்த்தீங்கன்னா கோயில் கொடை. இந்த கோயில் கொடை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, கோயில் கொடை ஊருக்கு நடக்கிறது நல்லது தான். எதுக்காக கோயில் கொடை நடத்துவாங்க? அதாவது தென் மாவட்டம் பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த பூமி, tirunelveli, தூத்துக்குடி எல்லாம். இங்கே வந்து மழை வந்தால் தான் அங்கே விவசாயம் செழித்து வளரும். அப்படியாப்பட்ட விவசாயம் வந்து நல்லா வளர்கிறதுக்காக மழை வரணும்னு சொல்லிட்டு தான் கோயில் கொடையை முக்கால்வாசி எல்லாம் நடத்துவாங்க. அப்படியாப்பட்ட கோயில் கொடையில் என்ன பண்ணுவாங்க, ஒரு சைடு ஜாலியான ஆக்டிவிட்டி இருக்கும். அதாவது வயசு பையன் நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வயசு பெண்களை பார்ப்பது, அதுக்கப்புறம் சொந்த பந்தம்லாம் ஊருக்கு வர்றது, அவங்கெல்லாம் ஜாலியாக ஒன்றா உட்காந்துட்டு திருவிழாவில் இருக்க, அதாவது இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி பார்க்குறது இது வரைக்கும் நல்லது. ஆனால் அந்த திருவிழாவில் ஜாதி சாயம் பூசப்பட்டிருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா பசங்க எல்லாமே அந்த ஜாதி கொடிகள் வர்ணத்துக்கு ஏற்ற ஷர்ட் பேண்ட்டு போடுறது, அதை கையில் கயிறுகளாக கட்டுறது, நெத்தியில் பேண்டாக போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதோடு நிப்பாட்டாமல் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகளே, அதாவது என்னென்னா எண்ணற்ற இசை இருக்குது, அந்த இசையை ஒரு கருத்தாக எடுத்துக்கிட்டு இல்லை ஒரு காமெடியாக எடுத்துகிட்டு நெகிழ்ந்து சிரிச்சுட்டு போகலாம். அதை தவிர்த்துட்டு அவங்களோட தலைவர்கள் போலே வேஷமிட்டுட்டு ஒருத்தர் வந்து அவங்களுக்குன்னு அவங்க ஜாதிக்குன்னு பாட்டு இருக்கும், அந்த பாட்டை போடுவாங்க, இவங்கெல்லாம் ஆடுவாங்க. ஸோ இதன் மூலிமா ஒரு பாட்டு நினச்சாதான் ஒரு போராட்டக்காரனை இன்னும் மெழுகேற்றணும்ல. இப்போ நீங்கள் ஒரு பாட்டு கேட்பீங்க, அந்த பாட்டை கேட்கும் போது உங்களுக்கு வந்து நாடி நரம்பெல்லாம் துடிக்கும்ல, அந்த மாதிரி அந்த யங்ஸ்டரை இன்னும் வந்து மெழுகேற்றிக்கிட்டே போகும். ஸோ இப்படி தான் வந்து ஊர் திருவிழாக்கள், ஊர் கோயில் கொடைகள் இப்படி தான் நடக்கும். ஸோ எந்த ஊர் கோயில் கொடையாக இருந்தாலும் சரி, அந்த ஊரில் கண்டிப்பாக இப்படி தான் நடக்கும்.
நகரங்களில் இது நடப்பதில்லை, கிராமப்புறத்தில் கட்டாயம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து கஷ்டப்பட்டு வேலைக்கு போகணும். அப்படி அவன் வேலைக்கு போகிறதுக்கு அவனுக்கு சரியான அந்த பஸ்கள் இருக்காது. ஸோ அங்கே இருக்க கம்பெனிஸும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நகரப்புறம் தேடி தான் அவன் பயணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட இருக்க ப்ளஸ் என்னென்னா, அவன் வந்து ஒரு சமூகம் சார்ந்து வளர்றான். அந்த இடத்துல அவன் இருந்து அப்பா அம்மா கூட அரவணைப்போடு இருக்கிறதுனால பாச பிணைப்புல அதிகமாக இருப்பான். அதாவது பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் நல்லா பழகுனானா நல்லா பாசமாக இருப்பான். இன்னொன்று என்னென்னா எதை கண்டும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசிடுவான். ஸோ அவனுக்கு வந்து பயம் இருக்காது. ஏன்னா அவன் ஒரு கூட்டமாக பக்கத்தில் சித்தப்பா இருப்பார், பெரியப்பா இருப்பார், சொந்தக்காரங்க இருப்பாங்க. அவன் கூட சார்ந்தவங்க எல்லாம் ஒரே கேட்டகரியில் இருக்கிறதுனால அவனுக்கு வந்து அந்த பயமே இருக்காது. அதனால தான் தென் மாவட்டத்துக்காரங்களுக்கு வீரமும் அதிகம், விவேகமும் அதிகம். இதனால தான் தென் மாவட்டக்காரங்களை நம்ம குறிப்பாக சொல்கிறோம். ஸோ then மாவட்டத்தில் இது மட்டுமா, அவனுக்கு வந்து வேற என்ன விஷயம் பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, சிட்டியில் இருக்க பசங்க பேரண்ட்ஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப கம்மி. அதான் கிராமப்புறத்தில் இருக்க பசங்க பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப அதிகம். அதாவது பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி வேலை பார்ப்பாங்க, ஒரு சில பேரண்ட்ஸ் மட்டும் தான் ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட்டில் வேலை செய்வாங்க. முக்கால்வாசி பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதாவது தொழில் பண்ணுறது, இன்னொரு குழுக்கள் என்ன பண்ணுவாங்க, விவசாயம் செய்வது, இந்த மாதிரி ஒவ்வொரு அவங்கவுங்க ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க என்னென்ன பிஸ்னஸ் இருக்கோ அதை பண்ணுவாங்க. அப்படி அவங்க பண்ணும்போது இந்த இளைஞர்கள்லாம் அவங்க கூட மட நல்லா உதவி பண்ணுவாங்க. பெண்களாகட்டும் சரி ஆண்களாகட்டும் சரி அங்கே சமம் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா பெண் தான் அங்கே மூட்டையை கூட தூக்கிட்டு எக்ஸலில் போட்டு அசால்ட்டாக போயிட்டு வருவாங்க. ஸோ இப்படி தான் பேரண்ட்ஸுக்கு வந்து அவங்க பருத்தி எடுப்பது, கடலை எடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை ஏகப்பட்ட விஷயங்களை பேரண்ட்ஸுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அப்போ அவங்க வறுமையும் பார்த்துட்டாங்க. அந்த வறுமையும் மீதியமாக எவ்வளோ தூரம் பயணம் செஞ்சாலும் உடலை வந்து தாங்குற மாதிரியும் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து விளையாட்டு போட்டிகள் இது மாதிரி விஷயங்கள்லாம் பொங்கல் நிகழ்ச்சியை தான் விமர்சனமாக கொண்டாடுவாங்க. பொங்கல் நிகழ்ச்சியில் தான் அங்கே வந்து ஊரில் ஜாலியாக அந்த பொங்கல் நிகழ்ச்சிக்கு அவங்க சொந்த பந்தம்லாம் வருவாங்க. அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஆடலும் பாடலில் சாதி வந்துடும், சாதி சாயத்தை பூசிக்கிட்டு அங்கே இது பண்ணிக்கிட்டு அங்கே என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல தான் இளவட்டங்கள் போட்டி நடக்கும், கயிறு இழுப்பது, இந்த மாதிரி அதாவது நம்ம நாட்டுக்கே உரிய கபடி வீர விளையாட்டை நடத்துவாங்க. அதனால தான் இன்னைக்கு நம்ம பைசன் படத்தோட கபடி சீனை வச்சிருக்காரு. ஏன்னா அங்கே வந்து பெரிய ஜிம்மோ இங்கே இருக்கிற மாதிரி ஷட்டில் கார்க் விளையாடுறதுக்கோ டென்னிஸ் பால் விளையாடுற கோர்ட்டோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கம்மி. அதாவது அங்கே பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்களுக்கு வந்து விளையாடுறது வந்து இயற்கை சார்ந்த விளையாட்டு தான் விளையாடணும். அதனால தான் அவங்க உடல் வந்து ஸ்ட்ராங்காக வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமையுது. ஆனால் சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இட நெருக்கடி அதிகமானதுனால இங்கே நம்ம அந்த மாதிரிலாம் விளையாட முடியாதுல்ல. இங்கே நம்ம விளையாடுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஸ்போர்ட்ஸில் போய் பயணிக்கிறதுக்கும் நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் போய் இப்போ ஒரு இளைஞர் கிராமத்தில் வாழ்றேன்னா அவன் மியூசிக்கை கற்றுக்கணும்னா அவன் சிட்டிக்கு தான் போகணும். அப்போ அவனுக்கு போதிய பஸ் வசதி கிடையாது. இதில் கவர்மெண்ட்டையும் சரியாக குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கிராமத்துக்குன்னு குறிப்பிட்ட பஸ்ஸு, ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பஸ்ஸுகள் இருக்கிற பஸ்ஸு வந்து ஒரு சேவையாக தான் அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த சேவையில் என்னென்ன பஸ் ஓட முடியுமோ அதை தான் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இளைஞர்கள் வந்து கிராமப்புறங்களில் ரொம்ப உள்ளே இருக்கிறதுனால அவங்க வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படியெல்லாம் போராடி தான் அங்கேருந்து வெளியே வராங்க ஒவ்வொரு இளைஞர்களும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வெளியே வரவங்க சிட்டிக்குள்ளே வந்துட்டு ஜாதி பார்த்தாங்கன்னா தான் அது மிக தவறு. அதாவது அங்கே குழுக்களாக இருந்தீங்க, கூட்டமாக இருந்தீங்க, அங்கே ஜாதி பார்த்தீங்க. ஆனால் வெளியே வந்துட்டு இவ்வளோ படித்து நல்ல ஒரு க்ரோன் ஆகிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்களும் ஜாதியில் போய் சிக்கினாதான், அதாவது நிறைய ஜாதியை சார்ந்து நீங்கள் வந்து விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வர சந்ததிகள் இந்த ஜாதிக்குள்ளே மட்டும்தான் வட்டங்களாக இருக்கும். இப்போ சவுத்தில் வந்து அவனுக்கு சந்தோஷமே கிடையாதான்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கள் இருக்குது. இந்த மாதிரி நல்ல கிணறு குட்டையில் குளிக்கிறது, அரசாங்கமே சில விஷயங்களை தடை செஞ்சிருந்தாலும், அதாவது வேட்டை நாய்கள், அதாவது கன்னி, சிப்பிப்பாறை போன்ற நாய்களை வச்சு முயல் வேட்டைக்கு போகிறது, இந்த மாதிரி குளத்துல குதிப்பது, அதுக்கப்புறம் பனைமரம் ஏறி நொங்கு எடுத்து சாப்பிட்றது, தென்னை மரம் ஏறுறது, இளநீ வெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள், கோயில் கூட, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவன் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பான். ஆனால் வந்து அவனால் வந்து ஒரு சிட்டியில் நகரத்தில் இருக்க பையன் மாதிரி எல்லாத்தையுமே ஈஸியாக அடைஞ்சிட முடியாது. ஒரு மொபைல் ஃபோனோ பைக்கோ இல்லை வேறு மாதிரி எதுவும் ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு போகணுமா அந்த ஆசை இருந்துச்சுன்னா அதை போகிறதுக்கோ, இல்லை மியூசிக் போகணுமா மியூசிக் கற்றுக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் போகணுமோ, இதெல்லாம் அவனால் பண்ண முடியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து வீடு, அப்பா அம்மா, அப்புறம் காடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் சார்ந்த என்னைக்காச்சும் விளையாட்டு நடத்தினாங்கன்னா விளையாட்டில் போய் இருக்கிறது. அதுக்கப்புறம் ரொம்ப வசதியாக இருந்துச்சுன்னா குளங்குட்டையில் போய் குளிப்பான். இப்படி தான் அவனுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் கறி குழம்பு இருக்கும் கிராமங்களில். அதாவது எவ்வளோ வசதியாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நாள்கள் தான் கறி குழம்பு இருக்கும். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா என்னைக்கு வேணாலும் நீங்கள் வந்து கறிகளை வந்து கறி கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் சமைப்பீங்க. அப்படி இல்லைன்னா இங்கே தான் நிறைய ஆப்புகள் இருக்குது, ஆன்லைனில் ஃபுட்டு ஆர்டர் போட்டு வீட்டுக்கு வர வச்சுடுங்க. அமேசான் போன்ற நிறுவனங்கள்லேருந்து ஆர்டர் போட்டு வீட்டுக்கு எந்த பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் கிராமப்புறங்களில் இந்த சேவைகள்லாம் கிடையாதுங்க. இந்த ஓலா ஊபர் வசதியோ கால் டாக்ஸி வசதியோ எதுவுமே கிடையாது. அங்கே வந்து ஆட்டோக்கள் பார்த்தீங்கன்னா ஃபேர் அதிகமாக கொடுக்கணும். இப்போ நம்ம இங்கேருந்து டி நகர்லேருந்து ஒரு தாம்பரம் போகிறோம் அப்படின்னா அந்த தாம்பரத்துக்கும் டி நகருக்கும் ஒரு 300 ரூபாவோ 400 ரூபா வாங்குறாங்கன்னா அது ஒன் சர்வீஸில் முடிஞ்சிருச்சும். ஆனால் அங்கே நீங்கள் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போகணுன்னா டபுள் சார்ஜ் வாங்குவாங்க. ஏன்னா அங்கேருந்து ரிட்டர்ன் வரதுக்கு ஆட்கள் கிடைக்காது. ஸோ இதனாலே வந்து அவங்களுக்கு வந்து அந்த மணி பண விரயம் அதிகமாகும். ஒரு இடத்துக்கு பயணிக்கிறது என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் ஆட்டோவில் போகணுன்ற ஒரு முடிவுக்கே வந்துடுவாங்க. ஸோ இப்படியாப்பட்ட ரொம்ப கஷ்டமான பகுதி தான் இந்த வந்து தென்னாடு. தென்னாட்டில் இருக்க இளைஞர்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னேறி வெளியே வராங்க. முன்னேறி வந்ததுக்கப்புறமும் இந்த ஜாதியை பிடிச்சிட்டு இருக்காம ஜாதியை விட்டு வெளியே வந்தால் நல்லா இருக்குன்றது தான் நம்மளோட கருத்து. நீங்கள் தென்னாட்டுக்காரங்கன்னா உங்கள் ஊரில் என்ன சிறப்பு, உங்கள் ஊர்லேயும் இந்த ஜாதி விஷயங்கள் பார்க்கப்படுதான்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.